Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
ஒடிசா மாநிலத்தின் பொறுப்பு அதிகாரியை தாக்கியதாக அம்மாநில ஆளுநர் ரகுபன் தாஸ் மகன் லலித்குமார் மீது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலத்தின் ஆளுநராக ரகுபர் தாஸ் பொறுப்பில் உள்ளார். அவரது மகன் லலித்குமார் அப்பாவை பார்க்க ஒடிசா வந்திருக்கிறார். அப்போது அவரை அழைத்து வர புரி ரயில் நிலையத்திற்கு ஆளுநர் மாளிகையின் சார்பில் கார் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் தன்னை அழைத்து வர சொகுசு கார் அனுப்பப்படவில்லை என்று ஆத்திரத்தில் ஆளுநர் மாளிகை வளாகத்திலேயே பைகுந்த பிரதான் என்ற அதிகாரியை லலித்குமார் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக ராஜ்பவனின் பொறுப்பு அதிகாரி பைகுந்தன் பிரதான் ஆளுநர் மாளிகையில் ஒரு புகார் கொடுத்துள்ளார். அந்த புகாரில் ஜூலை 7 மற்றும் 8ஆம் தேதி புரி ராஜ்பவனுக்கு வருகை தந்த ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் தங்குமிடங்கள் தொடர்பான வேலைகளை கவனிக்க ஜூலை 5ஆம் தேதி முதல் ராஜ்பவனில் நான் வேலை செய்து வந்தேன். இந்நிலையில் ஜூலை 7ஆம் தேதி லலித்குமாரும் அவருடன் வந்த 5 நபர்களும் என்னிடம் தகாத முறையில் பேசியதோடு என்னை அடித்து உதைத்தனர். மேலும் லலித்குமார் அவரது காலில் உள்ள ஷூவை நக்கச் சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினார் என்று தெரிவித்துள்ளார். தான் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பைகுந்தன் பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார்.